Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வெங்காய சட்னி எப்படி அரைக்க போகிறோன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. தக்காளி எதுவுமே சேர்க்காம, இதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரநூத்தி எண்பது கிராம் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நான் கட் பண்ண கட் பண்ணதுக்கப்புறம் வெயிட் போட்டிருக்கேன். இருபத்தஞ்சி கிராம் புளி, பதினஞ்சு கிராம் காஞ்ச மிளகாய். நீங்கள் எண்ணிக்கையில் போடும்போது ஒரு பதினஞ்சு காரம் நல்லா சாப்பிட்டிங்கன்னா ஒரு இருபது மிளகாய் கூட போட்டுக்கோங்க. புளி வந்து நல்லா ஒரு பால் சைஸ்க்கு, ஒரு பெரிய லெமனை விட கொஞ்சம் அதிகமான சைஸ் எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியில் வந்து புளியை கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம எப் நான் எப்போவுமே சாம்பாருக்கே சேர்த்தோம்னா கூட ஒரு டைம் கழுவி அந்த தண்ணியை ஊற்றிட்டு அப்புறம் தான் வந்து கரைச்சி ஊற்றுவோம். இந்த தண்ணியை வந்து நம்ம எடுத்து கொட்டிட்டு மறுபடியும் வேறு தண்ணி எடுத்து நான் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா வத்தல் மிளகாய், அதுவுமே நம்ம வந்து கடையில் வாங்குறது தான். அது எப்படி பேக்கிங்கில் எவ்வளோ நாள் இருந்து வருதுன்னு தெரியாது. அதனால் நம்ம வந்து அதையும் வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நான் மேக்ஸிமம் இந்த காஞ்ச மிளகாயெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னாலே ஒரு டைம் நல்லா தொடச்சி எடுத்து வச்சுட்டு வெயிலில் காய வச்சு தான் எடுத்து வைப்போம். இருந்தாலும் யூஸ் பண்ணும்போது ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வெங்காயத்தையும் இதோட சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து இதை நம்ம எதுவுமே வதக்கலாம் தேவையில்லை, அப்படியே பச்சையாகவே தான் அரைக்க போகிறோம். இந்த சட்னி வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இது எங்கள் ஊர் சைட்லலாம் இந்த மாதிரி தான் வெங்காய சட்னி வந்து செய்வாங்க. இந்த சட்னி ஒரு வாரம் கூட நமக்கு கெடாமல் நல்லா இருக்குங்க வெளியிலே வச்சோம்னாலே. இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நம்ம ஒரு பத்து நாள் கூட இதை வச்சுக்கலாம். நம்ம வெளியிலலாம் போகிறோம் டூர்லான்னும் போது இந்த மாதிரி ஒரு சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் டேஸ்ட்டே உங்களுக்கு பிடிக்குன்னா நீங்கள் நல்லெண்ணெய் டேஸ்ட்டு நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மூணு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு பெரிய சாம்பார் குழிக்கரண்டியில் ஒன்றரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய், ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு நார்மல் கோல்டு வின்னர் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் லேசாக காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய சட்னி இருக்குது இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை இதோடவே சேர்த்துக்கலாம். அந்த மிக்சியிலேருந்து போடும்போது அப்படியே வராது, ஏன்னா நம்ம தண்ணியே சேர்க்காம தான் அரைச்சோம். கட்டி பதத்தில் இருக்குது, அதனால் இருக்குது, அது மாதிரி விழாது. அதனால் கரண்டியில் எடுத்து நான் போட்டுக்கிட்டேன். இப்போ அந்த மிக்சி மட்டும் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கழுவி இதில் ஊற்றிக்கலாம், சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்க வேண்டாம். ஹை ஃப்ளேமில் நம்ம வைக்கும்போது மேலே எல்லாம் தெறிக்கும், அடுத்து அந்த இடம் ஃபுல்லாகவே ஆகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். சட்னி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு அப்புறம் கூட கிளறலாம். இந்த ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆகுங்க இந்த சட்னி நமக்கு வதங்கிறதுக்கு. நான் வந்து ரொம்ப நேரம் வீடியோ நீட்டாக போகுன்றதுக்காக ஸ்கிப் பண்ணி தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஃபுல்லாக வந்து காமிக்கல, ரொம்ப நேரம் வதங்கிட்டு இருக்கிறத வந்து காமிக்க முடியாது இல்லைங்களா. அதனால் வீடியோ வந்து கட் பண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். இன்னுமே வந்து நமக்கு அது வதங்கி வரல, அப்படியே அந்த குழம்பு பதத்துலேயே இருக்குது பாருங்கள். அந்த எண்ணெய் எல்லாம் அப்படியே தெரியுது. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி விடணும்.
மேலே தட்டு போட்டு மூடினிங்கன்னா தண்ணியே உள்ளே வந்த மாதிரி இருக்கும், அந்த டேஸ்ட்டு மாறிடும். அதனால் மூடியும் வைக்காமல் அப்படியே வதக்கிட்டு இருந்தால் தான் இந்த சட்னி வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் சிம்லேயே வச்சு வதக்கும்போது நமக்கு மேலே எல்லாம் தெரிக்காது. இந்த மாதிரி சட்னி அரைக்கும்போது நமக்கு இன்னும் ஒரு தோசை சேர்த்து சாப்பிட்லாம் போல் இருக்குங்க. இந்த வெங்காய சட்னி நம்ம தக்காளி எல்லாம் சேர்த்து அரைக்கிறோம் இல்லைங்களா, அதை விட இந்த சட்னி வந்து ரொம்பவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ தாங்க ஓரளவுக்கு எண்ணெய் எல்லாம் வந்து நமக்கு நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஒரு கட்டி பதத்துக்கு நமக்கு நல்லா ஒரு துவையல் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜ் வரும்போது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இது ஒரு கண்ணாடி பாத்திரத்துலையோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் அந்த மாதிரி ஒரு பாட்டிலில் கூட நல்லா எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. வெளியிலே வைக்கிறதாலும் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தாலும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த சட்னி வந்து தோசைக்காக தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த சட்னி எப்படி இருக்குதுன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.